அஞ்சலிக்கு இப்போது பயங்கரமான ஒரு அதிர்ச்சியே வந்து இருந்துகிட்ருக்கு. அதிர்ச்சி அப்படின்றத விட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பயங்கரமான ஒரு பயத்திலேயே இருந்துகிட்ருக்கா. ஏன்னா இந்த இடத்துல என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு அதிர்ச்சி அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த அஞ்சலிக்கு கனவு வந்துடுச்சு. நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போது கழுத்தை பிடிச்சி வெளியவே தள்ளுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனவை கண்டு முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போது மறுபடியும் வீட்டுக்குள்ளே மாஸ் என்ட்ரி கொடுத்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே வராங்க. அவ்வளவுதான் நம்மளோட கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி நினச்சிட்டு இருக்கா. அதே சமயம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி உண்மையை சொல்லு, நீயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சம்மந்தப்பட்டிருக்க தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆதாரங்களை காட்டி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை வச்சு தன்னை கடத்தினது அப்படின்ற மிகப்பெரிய உண்மை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த கடத்தலில் யார் யாரெல்லாம் இருக்காங்க என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு. ஏதோ கார்த்திகை காப்பாற்றிட்டோம் அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களை அடித்து போட்டுட்டு கார்த்திகை காப்பாற்றிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டாங்க. அதுலேயும் கௌதம் வந்துட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே போகவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போது நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இடத்துல உண்மை என்ன அப்படின்ற நிலவரத்தையே கண்டுபிடிக்க போகிறாங்க. அதாவது நம்ம இலக்கியா வந்து கேட்குறாங்க, அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் மட்டும் தெரிஞ்ச அந்த பாஸ்வேர்டு அப்படின்ற